வார்த்தைக்கு வார்த்தை அவளை மருமகன்னு பாசமா கூப்பிடுறீங்க. இதுக்கு மேல எதுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்காம இருக்கணும் சொல்லுங்க?
அர்ஜுன், இப்ப நீ என்ன சொல்ல வர?
நம்ம ரெண்டு பேத்துக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுதுன்னு சொல்றேன். நீ தானே சொன்ன, என்னைக்கு ஒன்று ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்கு தான் நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்னு. அப்புறம் என்ன? இரு, நான் இப்பவே ஜோசியருக்கு ஃபோன் பண்ணி கேட்கறேன்.
வணக்கம், யார் பேசுறது?
ஐயா, நான் ரமாதேவி அவங்களுடைய பேரன் அர்ஜுன் பேசுறேன்.
சொல்லுங்க தம்பி.
எனக்கும் பவித்ராவுக்கும் முதலிரவு வைக்கிறதுக்காக நேரம் குறிக்கணும். உங்களால கொஞ்சம் வீட்டுக்கு வந்துட்டு போக முடியுங்களா?
ஏற்கனவே ஒரு நாள் குறிச்சு கொடுத்திருந்தனே.
அன்னைக்கு அதை நடத்த முடியல. இப்பதான் வீட்டுல எல்லா பிரச்சனையும் சரியாயிருக்கு. இப்ப நீங்க ஒரு நாள் குறிச்சு கொடுத்தா அதுக்கேத்த மாதிரி நாங்க ஃபிக்ஸ் பண்ணிப்போம்.
அதுக்கு என்ன தம்பி, இன்னைக்கே நாள் நல்லா தான் இருக்கு. முதலிரவு இன்னைக்கே நடத்திக்கலாமே.